மகா பெரியவாச்சரணம். கார்த்திகை புராணத்தில் சத்யபாமா கிருஷ்ணனிடம் என்ன காரணத்தால் தான் இப்படி அனைத்து சௌபாகியங்களையும் பெற்றோம் அப்படின்னு கேட்டு தெரிந்து கொண்டாள் இல்லையா? அப்ப சொல்லிக்கொண்டே வருகிறார் இல்லையா, கார்த்திகை விரதம் அப்புறம் ஏகாதசி விரதம் அப்படின்னு. இதையெல்லாம் சொல்ல சொல்ல சத்யபாமைக்கு ரொம்ப சந்தோஷம். ஹே நாதா, மாதங்கள்ல கார்த்திகை மாதம், திதியில ஏகாதசி திசி, இதெல்லாம் இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு நமக்கு வருது இல்லையா? அதே மாதிரி சந்தேகம் அவங்களுக்கும் வருது. கண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா பகவத்கீதையா அந்த அர்ஜுனனுக்கு சொல்லும் பொழுது அந்த சந்தோஷத்தை விட இப்ப இன்னும் சந்தோஷம் அதிகமா இருக்கும்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த பகவத்கீதையை அவன் சொன்ன பொழுது அர்ஜுனனுக்கு மட்டும் சொல்லவில்லை, நமக்கும் சொன்னான். ஆனா அது நமக்கு புரியவே இல்லை. ஏன் அப்படின்னா கண்ணன் தன்னுடைய பெருமையை தானே சொல்லும் பொழுது அது மற்றவர்களுக்கு போய் சேரவில்லை அப்படிங்கிறதுனால தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது பீஷ்மரின் மூலமாக சொல்ல சொன்னார். அப்படி சொன்னால் அனைவருக்கும் தன்னுடைய பெருமை புரியும் அப்படின்னு. அதற்கப்புறமா உத்தவ கீதை, இப்படி எத்தனையோ கீதைகள் வந்தன. அப்படி இருக்கும் பொழுது நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டும் என்னால் கண்ணனுக்கு கசக்குமா என்ன? இதோ கண்ணனும் சொல்ல ஆரம்பித்து விட்டான். அப்ப பூர்வத்தில் நாரதரால் பிருகுமகாராஜனுக்கு சொல்லப்பட்ட விவரங்களை இவர் சொல்கிறார். பமா, இந்த கார்த்திகை மகாத்மியத்தோட மகிமையை யாராலும் பூரணமாக சொல்ல சாத்தியம் ஆகாது. இருந்தாலும் என்னால் முடிந்த வரையில் சொல்லுகிறேன். யார் சொல்லுகிறார்? சாதாரணமாக மனிதன் கிடையாது, அந்த பரமாத்மாவான கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லுகிறார் என்றால் எவ்வளவு மகிமை நிறைந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்ப இந்த கார்த்திகை மகாத்மியத்தை கார்த்திகை மாதத்தில் எவனொருவன் பக்தி ஸ்ரத்தையோடு ஒரு அத்தியாயமோ இல்லை ஒரு ஸ்லோகமோ வாசிப்பானோ அவன் தேவகணங்கள் கொண்டாடத்தக்கவனாய் ஸ்வர்கலோகத்தில் சென்று சுகம் அனுபவிப்பான் என்று கார்த்திகை மகாத்மியத்தின் மகிமையை கூறி திரும்பவும் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஏன் அப்படின்னா எதை செய்யும் பொழுதும் அந்த பக்தி ஸ்ரத்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நம்மளால எல்லாத்தையுமே படிக்க முடியலன்னாலும் அதுல ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க, பகவத்கீதையை உங்களால எதுவுமே சொல்ல முடியல, எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னாலும் ஒரு ஸ்லோகம் சொல்லுங்க, ஒரு அத்தியாயம் சொல்லுங்க, அந்த ஒரு ஸ்லோகம் தெரியலன்னாலும் அதுல ஒரு நாமத்தையாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் இங்கே இந்த மகாத்மியத்தையும் சொல்றாங்க. சரி, எப்படி ஆரம்பிக்கிறாரு? ஸ்ரோனிதபுரி அப்படின்னு ஒரு நகரம். அந்த நகரத்துல சாகரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் இருந்தானா.
அரசன் இருக்கிறான். அந்த அரசனுக்கு சங்கன் அப்படிங்கிற குமாரன் இருக்கான். அவன் எப்படி இருப்பான்? புஜபல பராக்கிரமம் இருக்கிறான். அவனுக்கு மூன்று உலகங்களையும் ஜெயிக்கவல்ல அபார சாமர்த்தியம் உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது தெரிஞ்ச உடனே சாகரன் என்ன பண்றாரு, தன்னோட பிள்ளை சங்கனுக்கு யுவராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறான். அப்ப யுவராஜாவான சங்கன் என்ன பண்றாரு, திக்விஜயம் செஞ்சு வரணும். அப்ப தந்தை கிட்ட விடைபெற்று புறப்படுகிறார். இந்திரன் முதலிய அஷ்டதிக்பாலகர்களையும் ஜெயித்து தபோநிதிகளான மகரிஷிகளையும் மிகவும் இம்சித்து மிக்க கர்வத்துடன் அட்டகாசத்துடன் மிகவும் ஆடம்பரமாக தனது ராஜ்யத்தை அடைந்து அகில உலகங்களிலும் அதிகாரத்தை செலுத்தி தனக்கு நிகர் எவரும் இல்லை அப்படின்னு ஒரு கர்வத்தோட ராஜ்ய பரிபாலனம் செய்து வருகிறான். இப்படி இருக்கும் பொழுது இந்திரன் முதலிய சகல தேவர்களும் தமது பட்டம், பதவி, அதிகாரம் இவைகள் எல்லாம் இழந்து விட்டார்கள் இல்லையா? அந்த அசுரன் செய்யும் கொடுமைகளை சகிக்காது பயந்து மேரு பர்வதத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகையை அடைந்து காலம் கழிக்கிறார்கள். அப்ப அந்த அசுரனாகிய சங்கன் என்ன நினைக்கிறான், தேவர்களுடைய பலத்தை அடியோடு ஒழித்து விட வேண்டும் அந்த கருத்து மட்டும்தான் அவனுக்கு இருக்கு. அப்ப தேவர்களுக்கு மூலபலமான வேதங்கள், அந்த வேதங்களை அபகரிக்க அவன் நினைக்கிறான். என்ன பண்றான், தனது படைபலத்தோடு புறப்பட்டு சத்தியலோகத்திற்கு சென்று பிரம்மாவோடு யுத்தம் செய்து ருக் யஜுசாம் அதர்வணம் அப்படிங்கிற 4 வேதங்களையும் மந்திர பீஜாட்சர தேவதைகளையும் விவரிக்கின்ற வேத ஆகமங்களையும் அபகரித்து கொண்டு தனது ராஜ்யத்தை அடைந்தான். இப்ப பகவான் என்ன செய்வார்? ஏனென்றால் எப்பொழுது இந்த வேதங்களுக்கு ஒரு ஆபத்து வருகிறதோ அப்பொழுது அவருடைய உள்ளம் கருணையை கிடைக்காது, அப்படி கோபத்துல இருக்கும். அந்த அசுரனை அழிக்க வேண்டும் அப்படின்னு வரும். அப்ப இது என்ன செய்யறாங்க, ஞான திருஷ்டியால அறிந்த தேவர்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, தங்கள் உயிருக்கு தீங்கு ஏற்பட்டுவிடும் அப்படின்னு நினைச்சு சமுத்திரத்துல ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த அசுரர்கள் என்ன பண்றான், தேவர்களுடைய பலத்தை போக்கி ஒழித்து விட நினைத்து தேவர்கள் வசித்து கொண்டிருந்த குகைக்கே வந்துடுறான். அங்க தேவர்கள் எல்லாம் காண எங்க போயிட்டாங்க எல்லாரும் அப்படின்னு நினைச்சு கண்டுபிடிக்க சொல்லி தன்னுடைய தூதர்களை ஏவுறான். அவர்கள் மூலமாக தேவர்கள் எல்லாரும் சமுத்திரத்தில் ஒளித்திருக்க தெரிஞ்சு போச்சு. அப்ப தானும் சமுத்திரத்திற்கு சென்று தேடி பார்க்கிறான். தேவர்கள் அங்கு காணும். உடனே மகா கோபத்தோடு விட்டேனா பார் என்று அந்த தேவர்களை என்று ஓரிடம் விடாமல் சமுத்திரத்தை கலக்கி தேடிக்கொண்டே இருக்கிறான். இப்ப இந்த அசுரன் தங்களை தேடிக்கொண்டிருப்பதை அறிந்த தேவர்கள் அனைவரும் எங்க போவாங்க? அங்கிருந்து மாயமாய் மறைந்து பிரம்மாவிடம் முறையிடுவதற்கு சத்தியலோகத்திற்கு செல்கின்றன. சத்தியலோகத்தில் என்ன ஆச்சு? முதல்லயே பிரம்மா வேதத்தை பறி கொடுத்துட்டு இருக்காரு, அந்த துக்கத்துல இருக்காரு. இருந்தாலும் அந்த துக்கத்தை தாழாத ஒன்றும் செய்ய வழி என்று தத்தளித்து கொண்டிருக்கையும் தேவர்களும் வந்து சேர்ந்துட்டாங்க.
தங்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களை தெரிவித்து முறையிட, தேவர்களே, நானே சொல்ல வொணாத கஷ்டமான நிலையில் இருக்கிறேன். 4 வேதங்களையும் அந்த சங்கன் என்னும் அசுரன் அபகரித்து சென்று விட்டான். என்னால் செய்யத்தக்கது ஒன்றுமில்லை. நாம் எல்லோரும் எங்கே போக வேண்டும்? அந்த மகாவிஷ்ணுவிடமும் போய் முறையிடுவோம், அவரை தஞ்சம் என்று அடைவோம், பயப்படாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டத்திற்கு போகிறார். அங்க வைகுண்டத்துல எப்படி இருக்காரு? லக்ஷ்மிபதியான ஸ்ரீமன் நாராயணன் எப்பொழுதுமே யோக நித்திரையில் இருப்பார். அப்ப துவார பாலகர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி ஆழ்ந்திருக்கிறார் யோக நித்திரைன்னு சொல்லும் பொழுது பிரம்மாவும் தேவர்களும் மற்றும் பகவானை சேவிக்க வந்த சனக சனத்குமாரர்கள் அனைவரும் யோக நித்திரையை கலைப்பதற்கு கீதவாத்தியங்கள் முழங்கி பகவானை ஸ்தோத்திரம் செய்கிறார்கள். எப்படி? வனமாலே கதீஷாங்கி சங்கி சக்ரீ சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ அபிரட்சது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதையெல்லாம் சொன்ன உடனே ஸ்ரீமன் நாராயணன் யோக நித்திரையிலிருந்து விடுபட்டு தேவகணங்களுக்கும் ரிஷிகளுக்கும் தனது திவ்ய மங்கள அந்த ரூபத்தை காட்சியாக கொடுக்கிறார், அபயப்பிரதானம் செய்கிறார். தேவர்களே, உங்களுக்கு என்ன குறை என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டோன்னே எல்லாரும் சொல்றாங்க, ஹே பிரபோ, தாங்கள் அறியாதது ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் சொல்கிறார்கள். அதனால உங்களை சரணாகதி அடைய வந்திருக்கிறோம், இந்த கஷ்டத்திலிருந்து தாங்கள் தான் ரட்சிக்க வேண்டும், அந்த அசுரனை சம்ஹாரம் செய்து எனது வேதங்களையும் நான் அடையச் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்திக்க பகவான் என்ன சொல்றார்? ஓ பிரம்மா, தேவர்களே, பயப்பட வேண்டாம், உங்கள் கவலை ஒழிந்து விட்டதுன்னு நினையுங்கள், உங்கள் அபீஷ்டம் யாவும் விரைவில் சித்திக்கும். அதாவது கார்த்திக சுக்லபக்ஷ ஏகாதசி தினம் இன்றுதான். இந்த தினத்தில் பிராத காலத்தில் கீதவாத்தியங்களோடு என்னை சோத்திரம் செய்து எனது யோக நித்திரையை கலைத்ததினால் உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. பூவுலகிலும் மானிடராய் பிறந்தோர் யாராயினும் உங்களைப் போல கார்த்திக சுக்லபக்ஷ ஏகாதசி என்று பிராத காலத்தில் கீதவாத்தியங்களோடு என்னை சோத்திரம் செய்வார்களே ஆகல் அவர்கள் இகத்தில் வேண்டிய சுகபோகங்களையும் அனுபவித்து பரலோகத்தில் எனது சாயுட்சத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்றார். அப்ப தேவர்களே, உங்களோட இடரை போக்க நான் மத்ஸ்யாவதாரம் எடுத்து அந்த அசுரனாகிய சங்கனை கொல்லப் போகிறேன். நீங்கள் யாவரும் கடற்கரையில் என்னை சந்தியுங்கள் அப்படின்னு சொல்றார். அப்ப எல்லா தேவர்களும் ஸ்ரீ வைகுண்டநாதனை கை கூப்பி தொழுது பிரியாவிடை விட்டு செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பூர்வத்தில் நடந்த நாரத பிருது சம்வாதமாகிய சரிதத்தை கண்ணபிரான் பாமைக்கு சொல்ல சத்யபாமை என்ன சொல்றா? சுவாமி, அந்த சங்கனுடைய சம்ஹாரம் எப்படி நடந்தது, பிரம்மா என்ன செய்தார் அப்படிங்கிறத நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிரம்மா சொன்னதை அவரும் சரி என்று கேட்டு அங்கே என்ன நடந்தது அப்படின்னு இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மகாபெரியவா சரணம்.